ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் இளம் கதாநாயகியாக அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்தவர். இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. இவர் மிக பெரும் குடும்பத்தை சார்ந்தவர். பழம்பெரும் நடிகர் திரு எம் ஆர் ராதா அவர்களுக்கு மூன்று மனைவிகள். அதில் மூன்றாவது மனைவி இலங்கையைச் சேர்ந்தவர். அந்த மூன்றாவது மனைவிக்கு நடிகை ராதிகா, நிரோஷா என்ற மகள்கள். நடிகை ராதிகா அவர்கள் தமிழ் சினிமாவில் மிக பெரும் நடிகை என்பது எல்லோருக்குமே தெரியும். அவருடைய இளைய தங்கை தான் நடிகை நிரோஷா அவர்கள். மிகப்பெரிய நடிப்பு குடும்பத்திலிருந்து வந்தவர், மிக சிறந்த நடிகை. இவர் நடித்த திரைப்படங்கள் இவர் வரும் காட்சிகளில் ரொம்ப அதிக இளமையாகவே தெரியும். சாதாரண காட்சிகள் கூட இவர் நடிக்கும் காட்சிகளில் இளம் காட்சியாக, செழிப்பான காட்சிகளாக, எல்லோருக்கும் பிடிக்கும் காட்சிகளாக தெரியும். அந்த அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தமிழக இளைஞர்களின், கல்லூரி மாணவர்களின் கனவு கன்னியாக வாழ்ந்த, நடித்து புகழ்பெற்ற மிக பெரும் நடிப்பு குடும்பத்தை சேர்ந்த மிக சிறந்த நடிகை நிரோஷா அவர்கள். பழம்பெரும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கி இளைய திலகம் பிரபு, நவரச நாயகன் கார்த்தி ஆகிய இருவரும் இணைந்து கதாநாயகனாக நடித்து தமிழ் சினிமாவில் மிக பெரும் வெற்றியை பெற்ற திரைப்படம் அக்னி நட்சத்திரம். இந்த திரைப்படத்தில் பெருமை என்னவென்றால், திரு மணிரத்னம் அவர்களுக்கும் திரு கார்த்திக் அவர்களுக்கும் திரு நடிகர் பிரபு அவர்களுக்கும் இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த நிரோஷா அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகியாக நடித்த அமலா அவர்களுக்கும் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக சினிமாவில் வந்த ஒரு திரைப்படம்தான் அக்னி நட்சத்திரம். இந்த திரைப்படத்தை பார்க்காத இளைஞர்களை தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த திரைப்படம் மிகப்பெரும் வெற்றியை பெற்ற திரைப்படம். அதில் நடிகர் கார்த்திக் மிகப்பெரிய நடிகர், நடிகர் பிரபு அவரும் மிகப்பெரிய நடிகர், இயக்குனர் மணிரத்னம் மிகப்பெரிய இயக்குனர். அங்கிட்டு அந்த பக்கம் நடிகை அமலா அவர் மிக சிறந்த நடிகை. இவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய அந்த திரைப்படத்தில் நிரோஷா அவர்கள் அவர்களுக்கு நிகராக எந்த குறையும் இல்லாமல் திறம்பட நடித்திருப்பார். அவர் வரும் அந்த காட்சிகள் கார்த்திக் ஜோடியாகத்தான் நிரோஷா இருப்பார். பிரபு அவர்களின் ஜோடியாக அமலா இருப்பார். இவ இருவரையும் பார்த்தால் போட்டி போட்டு நடித்திருப்பார்கள். இவர் வரும் கார்த்திக்கோட இவருடைய அந்த கெமிஸ்ட்ரி அவ்வளவு அழகாக இருக்கும். இப்போது அந்த திரைப்படத்தை பார்த்தாலும் அவர்களுக்கு இருவருக்குமான நெருக்கமான காட்சிகளில் இதுவரை திரையில் பார்க்க முடியாத ஒரு கெமிஸ்ட்ரியை உருவாக்கியிருப்பார் மணிரத்னம் அவர்கள். அந்த திரைப்படம் நடிகை நிரோஷா அவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தையும் மரியாதையையும் பெயரையும் புகழையும் பெற்று தந்தது. இன்றும் அந்த அக்னி நட்சத்திரம் திரைப்படம் தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படமாகவும் கார்த்திக் அவர்களுக்கும் பிரபு அவர்களுக்கும் நிரோஷா அமலா ஆகியோருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைந்த திரைப்படமாகவும் அது விளங்குகின்றன. அதன் பிறகு அவர் நடித்த விஜயகாந்த் அவர்கள் ராம்கி அவர்கள் இணைந்து நடித்திருந்த செந்தூர பூவே என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். தற்போதைய ஜெனரேஷன் அந்த திரைப்படத்தை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அந்த திரைப்படத்தில் வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் நடித்திருப்பார். ஒரு மருத்துவர் அவர். திடீரென அவருக்கு மூளையில் நின்றுவிடும், மூளையில் ஒரு கோளாறு ஏற்பட்டு அந்த இடத்திலே தன்னை மறந்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்திருந்திருப்பார். அவருக்கு நிகராக இன்னொரு கதாநாயகனாக நடிகர் ராம்கி அவர்கள் நடித்திருப்பார். நடிகர் ராம்கி சிறந்த நடிகர். அவரை பற்றியான வரலாறை நாங்கள் அடுத்த பதிவில் போடுகிறோம். விஜயகாந்துக்கு அடுத்த கதாநாயகனாக ராம்கி அவர்கள் நடித்திருப்பார்கள். இது ஒரு வித்தியாசமான ஒரு கதையம்சம் உள்ள படமாகும். இதில் அந்த Senthura poove then sintha va என்ற பாட்டு மிகப்பெரிய ஹிட்டானது. அதில் நிரோஷா ராம்கி அவர்கள் காம்பினேஷனில் தமிழ் சினிமாவில் மாபெரும் ஹிட்டான பாட்டு. அதே போன்று அந்த திரைப்படமும் மாபெரும் ஹிட்டானது. அதில் விஜயகாந்த் அவர்களின் நடிப்பு, ராம்கி அவர்களின் அந்த இளமையான தோற்றம், நிரோஷா அவர்களின் அந்த செழிப்பான முகம், இது அனைத்தும் அந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. இன்னொன்று அந்த பாட்டு Senthura poove then sintha va இப்போது அதிகமான தொலைக்காட்சிகளில் அந்த பாடல் போடுகிறார்கள். இப்போது உள்ள இளைஞர்களுக்கும் அந்த பாடல் மிக பிடித்த பாடலாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு முகம் நடிகை நிரோஷா அவர்களுக்கு திரையில் வரும்போது நமக்கே நம்மளை அறியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நடிகை, ஒரு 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 ஹாப்பியான மூடு உள்ள முகம் அது.
சந்தோஷமான மூடு உள்ள முகம் அது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நடிகை நிரோஷா அவர்கள். அவர்களுக்கு இன்னொரு டேர்னிங் பாயிண்டாக அமைந்த திரைப்படம்தான் செந்தூர பூவை. அதில் நடிகர் ராம்கி அவர்களுடன் அவருக்கு காதல் ஏற்பட்டு நடிகர் ராம்கி அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் இப்பொழுது கணவன் மனைவியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வாழ்ந்து வருகிறார்கள். இருவரும் நல்ல புரிதலோடு வாழ்ந்து வருகிறார்கள். சினிமாவில் ஒரு நடிகர் ஒரு நடிகை எப்படி குடும்பத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு நடிகர் ராம்கி மற்றும் நிரோஷா அவர்கள் சான்றாகும். நல்ல காதலர்களாக, நல்ல கணவன் மனைவியாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு காதல் ஏற்பட்ட படமாக இந்த செந்தூரப்பூவே படம்தான் என கூறப்படுகின்றது. அதன் பிறகு நடிகை நிரோஷா அவர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக வெற்றி படமாக ஒரு கிராமத்து கதை அமைந்தது. இது எல்லாமே ஒரு சிட்டி பேஸில் இருந்தது. அக்னி நட்சத்திரம் ஒரு சிட்டி பேஸ், ஒரு மாடர்ன் கேர்ள் அந்த கேரக்டரில் நடித்திருப்பார். செந்தூரப்பூவே திரைப்படம் ஒரு கல்லூரி பெண் என்ற கதாபாத்திரத்தில் அவர் நடித்திருப்பார். ஸோ இதிலிருந்து மாறுபட்டு அடுத்து அவர் நடித்த திரைப்படம் ஒரு கிராமத்து திரைப்படம். நடிகர் கார்த்திக் அவர்களுடன் பாண்டிய நாட்டு தங்கம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் அந்த அப்படியே அக்னி நட்சத்திரத்தில் எப்படி மாடர்ன் கேலா நடித்த அவர் அப்படியே செந்தூரப்பூவில் ஒரு கல்லூரி மாணவியாக, வெக்கப்படக்கூடிய மாணவியாக நடித்த அவர் இரண்டையும் தாண்டி இன்னொரு கட்டத்துக்கு ஒரு கிராமத்து பெண்ணாக நடித்திருப்பார். அந்த திரைப்படம்தான் பாண்டிய நாட்டு தங்கம். இந்த திரைப்படம் தமிழகத்தில் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்தது. அனைத்து தரப்பு மக்களாலும் பாராட்டப்பட்ட பெரிய முக்கியமான கிராமத்து திரைப்படமாகும். அதில் நாடு நடிகர் கார்த்திக் அவர்கள் சிறப்பாக நடித்திருப்பார். அவருக்கு நிகராக நிரோஷா அவர்களும் நடித்திருப்பார். அதற்கு காரணம் என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னேன், அக்னி நட்சத்திரம் படத்திலேயே கார்த்திக் நிரோஷா இவருடைய காம்பினேஷன் மக்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது, ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதே காம்பினேஷன் வேறு வேறு கேரக்டர் வேறு வேறு களத்தில் இணைந்தது தான் பாண்டிய நாட்டு தங்கம். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக அமைந்தது. இருவருக்குமே சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு படமாக, முக்கியமான படமாக அந்த படம் அமைந்தது. அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய கிட்டான கிட்டானது. அதற்கு காரணம் அந்த நிரோஷா கார்த்திக் அந்த காம்பினேஷனை மக்கள் பெரிதும் ரசித்தார்கள். இப்போவும் அந்த திரைப்பட பாடல்கள் சேனலில் பார்க்கும்போது நம்மளை அறியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள முகம் அவங்க முகம். ஒரு ஒரு சிறப்பான நடிகை நிரோஷா அவர்கள். இன்னொன்று அவருடைய ப்ளஸ் என்னவென்றால், மிக பெரும் நடிப்பு கலை சார்ந்த குடும்பம். எம் ஆர் ராதா அவருடைய மகள், திரு ராதாரவி அவருடைய தங்கை, திருமதி ராதிகா, நடிகை ராதிகா அவருடைய தங்கை என மிகப்பெரிய நடிப்பு குடும்பத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய பின்புலம் உள்ளவர். ஆனால் அவர்களுக்கு நிகராக இவரும் சினிமாவில் நடித்து புகழ் பெற்றார். புகழ் பெற்றார்னா திறமையோடு நடித்தார். அவர் நடித்த திரைப்படங்களும் அவர் வரும் பாடல் காட்சி எண்பதுகளில் தொண்ணூறுகளின் ஆரம்ப காலங்களில் ரசிகர்கள், இளைஞர்கள் மிகவும் ரசித்தனர். அந்தளவுக்கு சிறந்த அழகான நடிகை நிரோஷா அவர்கள்.